நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்துவுக்கும் விஜயாவுக்கும் அப்படி என்னதான் பகை? எதனால முத்துவை இந்த அளவுக்கு விஜயா வெறுக்கிறாங்க? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? குறிப்பா ஒவ்வொரு வாட்டியும் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வரும்பொழுது, அதுவும் மனோஜால அந்த பிரச்சனை வரும்பொழுது, முத்து ஒரு விஷயத்த சொல்ல வராரு. ஆனா அந்த விஷயத்த சொல்ல விடாம அண்ணாமலை தடுக்கிறாரு. அப்படி என்னதான் நடந்துச்சு? அது என்ன ஃபிளாஷ்பேக்? எதனால முத்து பாதிக்கப்பட்டிருக்காரு? இந்த மனோஜ் அப்படி என்னதான் பண்ணா? ஏன் அண்ணாமலை அதை தடுக்கிறாரு அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு புரியா புதிரா இருந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு விடை பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன? அந்த ஃப்ளாஷ்பேக் என்ன? அப்படி என்ன ஆச்சு? எதனால விஜய் அப்போ முத்து இந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஃப்ளாஷ்பேக் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டாக கூட அந்த பொங்கல் எபிசோட்ஸில் முத்து வந்து தனக்கு கிடைக்காத அந்த தாய் பாசத்தை கிடைச்ச மாதிரி, அதை விஜயா பண்ணாத ஒரு விஷயத்த பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அப்போ கூட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நடக்கலை, நடந்த மாதிரி சொல்லியிருக்கான், அவனோட வலி என்னன்றதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்பொழுது கூட விஜயா அது பெருசாக கேர் பண்ணிக்கவே இல்லை. ஏதோ தேவையில்லாத ஒரு விஷயத்த சொன்ன மாதிரி தான் அங்கேருந்து வந்து ஏஞ்சி போயிடுறாங்க. அவங்க ஃபீல் பண்ணால் கூட அதை வந்து பெருசாக கண்டுக்காம தான் போயிருந்தாங்க. அப்பயுமே நம்ம முத்து வந்து ஒரு விஷயத்த சொல்ல வராரு, ஆனால் அண்ணாமலை நடுவில் புகுந்து அதை தடுத்துடுறாரு. ஸோ அது என்ன ஃப்ளாஷ்பேக்னு சொல்லி பார்க்கும்பொழுது, முத்துவோட சின்ன வயசுல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த ஒரு சம்பவம் தான் இந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் முத்து விஜயா வெறுக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் மாறிடுது. அதாவது அண்ணாமலைக்கு மொத்தம் 4 பசங்க. ஸோ ரவி தான் கடைசி பையன். ரவிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பிறந்திருந்திருக்கான். ஸோ மனோஜ், முத்து, நடுவில் ஒரு பையன் இருந்திருக்கான். அப்புறமா தான் கடைசியாக தான் ரவி வந்து பிறந்திருக்கான். அப்போ வரைக்கும் இந்த விஜயா வந்து முத்து மேலே ரொம்பவே பாசமாக இருந்திருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக முத்து வந்து எந்த தாய்ப்பாசம் இல்லாமல் வந்து ஃபீலிங்கோட சொன்னாரோ அந்த தாய்ப்பாசத்தை எல்லாமே அப்போ வந்து அனுபவிச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் அந்த விஷயம் நடக்குது. இப்போ விஜயா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதிர்ச்சியாக ஜோசியம் பார்க்கும்பொழுது அந்த ஜோசியத்தில் முத்துவும் மனோஜும் ஒன்றா இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனை ஆகும், ஒரு பெரிய கண்டம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவும் விஜய் என்ன பண்ணுறாங்க, முத்துவை கொண்டு போயிட்டு பாட்டி வீட்டில் விட்டுடுறாங்க. ஸோ அங்கே தான் முத்து இருக்காரு. அப்புறம் ஒரு நாள் எதிர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பொங்கல் கொண்டாடுறதுக்காக இப்போ இங்கே பாட்டி வீட்டுக்கு வராங்க. அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம முத்து, மனோஜ், அந்த இன்னொரு பையன் இருக்கான் இல்லையா, ஸோ எல்லாம் சேர்ந்து அங்கே ஆற்றுக்கு வந்து போகிறாங்க. ஸோ அங்கே 3 பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. முத்து பாட்டி வீட்டில் இருக்காரு அப்படின்றதால அவருக்கு இந்த இடம்லாம் பழகி போயிடுச்சு. ஸோ அதனால் தைரியமாக ஆற்றுல இறங்கி விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தான் இந்த மனோஜ் என்ன பண்ணுறான், அந்த 3வது தம்பியை பிடிச்சி தண்ணியில் தள்ளி விட்டுறான். ஸோ நீயும் போய் குளின்னு சொல்லி தள்ளி விட்டுறான். அந்த பையனுக்கு நீச்சல் தெரியாதாலையும் அலையிலையும் அடிச்சு போயிடுறான். அந்த பையன் ஒரு கட்டத்தில் இறந்தும் போயிடுறான். இங்கே தான் இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அவன் வேலையை காமிச்சிடுறான். இதுக்கெல்லாம் காரணம் முத்து அப்படின்ற மாதிரி, முத்து தான் அந்த பையனை தள்ளி விட்டுட்டான்ற மாதிரி மொத்த பழியும் தூக்கி முத்து மேலே போட, ஏற்கனவே விஜயாவுக்கு சந்தேகம் இருக்கு, இந்த முத்துவால ஒரு கண்டம் இருக்கு அப்படின்றதால இதை இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன ஏதுன்னு விசாரிக்காம யார் பக்கம் தப்பு இருக்கு அப்படின்றத யோசிக்காமலே இப்போ போலீஸை வர வைக்கிறாங்க. வர வச்சு முத்து தான் கொலை பண்ணா அப்படின்ற மாதிரி பேசி இப்போ முத்துவை போலீஸோட அனுப்பி வச்சுறாங்க. முத்துவை தூக்கி ஜெயிலில் வந்து போட்டுடுறாங்க. ஸோ ஜெயிலுக்கு போன முத்துவை அண்ணாமலை பார்க்குறாரு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் அண்ணாமலைக்கும் இந்த உண்மைலாம் தெரிய வருது. ஒரு கட்டத்தில் இப்போ முத்து ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாரு. நேராக பாட்டி வீட்டுக்கு தான் போறாரு. அங்கே தான் தங்கி வளர்றாரு. இப்போ எதனால அண்ணாமலை இந்த விஷயத்த மறைக்க முயற்சி பண்றாரு? ஏன்னா இந்த மனோஜ் பண்ண தப்பை மறைக்க போய் இப்போ முத்துவோட வாழ்க்கை தான் ஒரு கேள்விக்குறியா நிற்கிது. என்னதான் முத்து ஓகே இப்போ கல்யாணம் எல்லாம் இருந்தாலும் பட் அவரோட வெறுக்கிறதுக்கான காரணமே இந்த ஒரு விஷயம்தான். இந்த மனோஜ் பண்ண தப்புனால தான் இந்த அளவுக்கு முத்து வந்து இப்போ சஃபர் ஆகிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் முத்து சொல்ல வர அந்த ஃப்ளாஷ்பேக். விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னோட மூணாவது பிள்ளையை கொன்னது இந்த முத்து. அது அப்படி நினச்சிக்கிட்டு தான் இப்போ வரைக்கும் முத்துவை வெறுத்து ஒதுக்கிறதுக்கான காரணமும் இங்கேருந்து அவனை துரத்து பார்க்கறதுக்கான காரணமும் இது ஒன்று தான். முத்துவும் சரி ஓகே நம்மளை தான் வெறுத்துட்டாங்க, நம்ம தான் பழி, நம்ம மேல பழி வந்துருச்சு, பரவாயில்ல, நம்மளே வந்து கெட்ட நடந்துட்டு போகலாம், எதுக்கு வந்து அவனை நம்பிக்கிட்டு இருக்காங்க, அதை கெடுக்க வேணாம் பண்ணுறதுக்காக தான் முத்து ஒவ்வொரு வாட்டியும் அதை சகிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஃப்ளாஷ்பேக்கை முத்து சொல்ல வரும்பொழுது இந்த மனோஜ் பம்மி பதுங்கிறதுக்கான காரணமும் இதுதான். ஸோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கொலை பண்ண ஒருத்தவன், தப்பு பண்ண ஒருத்தவன், இப்போ தண்டனை அனுபவிக்கிறது அனுபவிச்சிருக்கவன் ஒருத்தவன்ற மாதிரி தான் கதை போயிட்டு இருக்கு. ஒரு நாள் கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாமே இந்த விஜயாவுக்கு தெரிய வரும், புரிய வரும். அப்போ எந்த அளவுக்கு முத்துவை வெறுத்தாங்களோ அதை விட 100 மடங்கு அதிகமாக முத்து மேலே தன்னோட பாசத்தை காட்ட போறாங்க. அந்த பாசத்துக்காக தான் முத்து ஏங்கிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம் விஜயாவுக்கு இந்த உண்மைகள்லாம் தெரிய வருமா? அப்படி தெரிய வரும்பொழுது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க? செய்யாத தப்புக்காக தம் பிள்ளைய தண்டிச்சிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண போறாங்களா, என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.